எல்லாருக்கும் வணக்கம். சகோதரி சகோதரர்களும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் நான் கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப மன வருத்தம், வீடியோ போட முடியலையே அப்படின்னு ரொம்ப கவலை.
அது
அதுக்காக இன்னொரு சேனல் கூட நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம், Amma chellam டூ. உடனே ஓப்பன் பண்ணிட்டோம். ஆமாம், இந்த சேனல் வந்து பிரச்சனையாகவுமே நாங்கள் அந்த Amma chellam டூ ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொருத்தருக்காக தான் சொன்னேன். ஃபோன் கால் பண்ணி சொன்னதுனால அவங்க உடனே சரி அப்படியாம்மா, நான் உங்கள் சேனல் வந்தோடனே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி Amma chellam டூவை பாருங்கன்னு சொன்னேன். அப்புறம் இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் டெய்லியும் கால் பண்ணி கால் வந்துக்கிட்டே இருக்கும். என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு தான் கேட்பாங்க. எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிக்கிட்டு தான் நான் இருந்தேன். ரொம்ப கேட்டதுக்கும் ரொம்ப நன்றிம்மா. நீங்கள் கஷ்டமாக இருந்துச்சும்மா, நீங்கள் கேட்குற நேரம்லாம் எனக்கு பதில் சொல்லவே கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ரெண்டு வாரமாக நம்ம சேனலில் வீடியோ போட முடியல. சில சில ரூல்ஸை நாங்கள் கடைப்பிடிக்காதனால ரூ போட முடியல. இதுக்கு மேற்பட்டு ரூல்ஸை கடைப்பிடிச்சி ரூல்ஸை கடைப்பிடிச்சி நாங்கள் வந்து வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம்.
கையை கீழே போடுங்க.
எல்லாரும் கால் பண்ணி கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணீங்க, கால் பண்ணி கேட்டீங்க. ரொம்ப பேர் அழுகாத அழுக கூட செஞ்சீங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு அப்போதைக்கு. இப்போ வந்து நம்ம சேனலில் இனிமேல் வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம். இனிமேல் நீங்கள் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நல்லா இருக்கோம். சில சில ரூல்ஸை நாங்கள் ஃபாலோ பண்ணாதனால எங்கள் சேனலை வந்து வீடியோ போட முடியாமல் போச்சுமா, வேற ஒன்றும் கிடையாது. இந்த சூழ்நிலையிலையும் இந்த நேரங்கள்லையும் நாங்கள் வீடியோ போடாதனால நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க, நிறைய பேர் எங்களுக்கு ரொம்ப ஊக்குவிச்சிங்க.
கால் பண்ணி கேட்டீங்க.
அம்மா எப்போ வருவீங்க, அம்மா சேனல் எப்போ வீடியோ போடுவீங்கன்னு கேட்டீங்க. ரொம்ப நன்றிம்மா. நீங்கள் சப்போர்ட் பண்ணதுதாம்மா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து கெட்ட விஷயம் செய்யலை, நல்ல விஷயம் மட்டும்தான் நாங்கள் செஞ்சிகிட்டு இருக்கோம். நம்ம வந்து கெட்டதை செஞ்சுட்டு இன்னைக்கு செஞ்சுட்டு நாளைக்கு போகிறோம் நாங்கள் கிடையாது. இந்த அம்மா செல்லங்கிற பேர் வந்து கடவுளால் நியமிக்கப்பட்டது, நாங்களாக செயல்படுத்தலை. கடவுளால் நியமிக்கப்பட்ட Amma chellam சேனல்னு கடவுள் கொடுத்த பேர் இது. நாங்கள்லாம் சூஸ் பண்ணணும், திடீர்னு அந்த பாயிண்ட் வந்துச்சு, கொடுத்தோம், அந்த சேனலை போட்டோம், அந்த பேர் வச்சோம். அதனால ரொம்ப சந்தோஷமா அதேமாரி என்றைக்கும் நம்ம வீடியோ எப்பொழுதும் செல்லங்களாலேயே செல்லங்கள் மாதிரியே தான் இருக்குங்க. நம்ம சேனலும் நம்ம செல்ல பிள்ளைங்களும் நல்லா இருக்காங்க, எந்த குறையும் இல்லை.
இங்க பாருங்க, எல்லாம் தூங்குறாங்க, விளையாடுறாங்க, சாப்பிட்டாங்க.
எல்லாம் தூங்குறாங்க, சாப்பிட்றாங்க, மேலே வேற இருக்காங்க. இந்த பாருங்க பக்கத்தில் இருக்காங்க ரூம்ல. ரூம்
காமாட்சி என்ன பண்றீங்க காமாட்சி?
காமாட்சி நல்லா இருக்கு.
இங்க பாத்தீங்களா, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. எங்க நம்ம பிள்ளைங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்களும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.